நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு மதிப்பு இருக்கு. ஆனா நாம் அதை உணர்றோமா? ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் மட்டும் சேமிச்சா என்ன ஆகும் தெரியுமா? சின்ன தொகைன்னு நினைக்காதீங்க. அதுதான் பெரிய மாற்றத்துக்கான முதல் படி. நம்ம டீ குடிக்கிறோம், ஸ்நாக்ஸ் வாங்குறோம், ரீசார்ஜ் பண்றோம். ஒவ்வொரு நாளும் செலவுகள் நிறைய செய்கிறோம். ஆனா சேமிப்பு பற்றி சிந்திக்க நமக்கு நேரம் இருக்கா? நாம பணம் சம்பாதிக்கிறோம். ஆனா பணம் நம்ம கிட்ட தங்குதா? ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் மட்டும் சேமிச்சா ஒரு மாதம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய், ஒரு வருடம் பதினெட்டாயிரம் ரூபாய், ஐந்து வருடம் தொண்ணூறு ஆயிரம் ரூபாய். இந்த சின்ன தொகைதான் நம்ம கனவுகளுக்கான பாதையை அமைக்குது. அந்த ரூபாய் ஒவ்வொன்றும் உங்க எதிர்காலத்தை உருவாக்குது. வங்கியில் அல்லது முதலீட்டில் போட்டா வட்டி சேர்ந்து அது இன்னும் பெருசா வளரும். இதுதான் கம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். சிறிய தொகையும் நேரத்தோட சேர்ந்து பெரிய செல்வமாக மாறும். நேரம்தான் உங்க பெரிய சக்தி. ஆசை இருந்தா வழிகள் நிறைய இருக்கு. ஒரு சேமிப்பு ஜார் வைத்துக்கோங்க. தினமும் பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் போட்டுக்கோங்க. அல்லது ஆட்டோ டெபிட் வைத்து மாதம் ஒரு தொகை சேமிச்சுக்கோங்க. அல்லது எஸ்ஐபி, பிபிஎஃப் மாதிரி முதலீடு செய்யலாம். முக்கியம் தொடங்கணும். சிறிய தொகையால துவங்கலாம். ஆனா அதை நிறுத்தாம செய்யணும். கன்சிஸ்டன்சி தான் வெற்றிக்கான ரகசியம். இதற்கு பெரிய முயற்சி வேண்டாம். சிறிய பழக்கம் போதும். இன்றைக்கு சேமிக்க ஆரம்பிச்சா நாளைக்கு அந்த சிறிய தொகை பெரிய சக்தியாக மாறும். ஒரு நாள் நீங்க அந்த சேமிப்பு பணத்தால உங்கள் கனவை நனவாக்குவீங்க. அது வீடு ஆகட்டும், கல்வி ஆகட்டும், மன அமைதி ஆகட்டும். முறை. நீங்க இன்னைக்கு ஐம்பது ரூபாய் சேமிச்சா நாளைக்கு ஐந்து லட்சமாக உங்க கையில் இருக்கலாம். இப்போதே தொடங்குங்க. உங்க எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. Start today, future you will thank you.